தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு குறிப்பிடத்தக்க இந்த மாசம் என்ன அப்படின்னா, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி வாக்குல குரு உச்சத்தை அடைகிறார். எட்டாம் இடத்துல மறைகிறார் உங்களுடைய ராசிநாதன். ஏதாவது கெடுதல் வருவாங்கன்னா கண்டிப்பா கெடுதல் கிடையாது. ராசிநாதன் எட்டில் மறைந்தாலும் உச்சம் என்கின்ற பூரண நிலைமை அடைகிறார். இது ஒரு தற்காலிகமான அதிசார மாற்றம் தான். டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த இடத்துல இருப்பார். ஆனாலும் இந்த நாற்பது நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மிகப்பெரிய, நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேல ஐம்பது நாட்களுக்கிட்ட இருப்பார்னு நினைக்கிறேன். ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது நாட்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய தன்மை இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. மிக முக்கியமாக அக்டோபர் மாதம் மூன்றாவது வாரத்திலிருந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத அறிமுகம். அதாவது பருத்தி புடவையா காய்ச்சதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னொன்னு கூட சொல்லுவாங்க, குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்சதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு விஷயத்த இந்த மாதிரி தான் பிளான் போட்டு இப்படி இப்படி நடக்கணும், இப்படி இப்படி செய்யணும்னு பிளான் போட்டு செய்துகிட்டு இருந்த நிலைமையில அந்த பிளான் எல்லாம் சுக்கு சுக்கா போய் நீங்க நினைச்சதுக்கு மாறா அது வேற மாதிரி இழுத்துக்கிட்டு போய் என்னடா அது நம்ம ஒண்ணு நினைச்சா இப்படி நடந்துகிட்டு இருக்கேன்னு பயந்துகிட்டு இருந்த நிலைமையில கடைசி அது உங்களுக்கு நல்லதாவே நடந்ததுன்னா ஒரு இன்ப அதிர்ச்சி வரும் இல்லையா? அந்த மாதிரியான எதிர்பாராத திருப்பங்கள் அடங்கிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருவின் மாற்றத்தால் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டுங்க. பத்தாம் இடத்துல ஆரம்பத்துல சூரியன் இருக்கிறார், அதுக்கப்புறம் பதினோராம் இடத்துல இருக்கிறார். பாக்கியாதிபதி பதினோராம் இடத்தில் நீச்சனாக இருந்தாலும் நல்ல அமைப்புல இருக்கிறதுனாலையும், பத்தாம் இடம் வலுவாக இருக்கிறதுனாலையும், பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனாலையும் வியாபார விஷயத்துல தொழில் விஷயத்துல வருமானத்திற்கு எந்த விதமான குறைவுகளும் இருக்காத நல்ல அமைப்பு இப்போது உண்டு. எதிர்ப்புகள் அடங்கி இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கின்றன. சிலருக்கு வெளி மாநில பயணங்கள் ஏற்படும். தூர இடங்கள்ல ஒரு வெளி மாநிலத்துல போயிட்டு வர்றது, வெளி மாநிலத்துல செட்டில் ஆகிறது, வெளி மாநிலத்துல ஏதாவது சப்ளை ஆர்டர் எடுக்கிறது, அல்லது அங்கேயே சப்ளை பண்றது, அங்கேயே ஒரு பத்து இருபது நாள் இருக்கிறது என்கின்ற மாதிரியாக தூர பயணத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு எட்டுல மறைகிற அதிசார அமைப்புகள் ஏதாவது கஷ்டத்தை கொடுக்குமானா கண்டிப்பா கஷ்டத்தை கொடுக்காதுங்க. பெரிய வகையில நன்மைகள் தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் உச்சத்தை அடைவது மிகப்பெரிய யோகமான ஒரு பலன். நான்கில் இருக்கக்கூடிய சனி பகவான் கூட இப்பொழுது சுபத்துவத்தை அடைகிறார். என்ன, குரு பார்வை சுக்கிர பார்வை ரெண்டும் கிடைக்குது. கடந்த காலத்துல அம்மாவால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி அல்லது வீட்டு நிலைமை சரியில்லை, வீடு வாங்க முடியல, அல்லது வாகனம் சார்ந்த விஷயங்கள் அடிக்கடி செலவாகுது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு டக்கு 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 டக்குன்னு விலகிடுங்க. அம்மாவை பற்றிய கவலைகள் விலகும். சிலர் புது வீடு வாங்க போறீங்க, அல்லது சிலர் புது வீடு கட்ட ஆரம்பிக்க போகின்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இப்ப இங்க இருக்கிற வீட்டை விட சொந்த ஊர்ல ஒரு வீடு கட்டலாம் என்கின்ற அமைப்புகள்லாம் சரியாக வரும். ஆக புதிய நல்ல உயர்வான மாற்றங்கள் நடக்கக்கூடிய யோக மாதமாக அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த அக்டோபர் மாதம்.